தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இமானுவேல் குருபூஜை கார் விபத்து 9 பேர் பரிதாபம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய குருபூஜை 67வது நினைவு நாள் செப்டம்பர் 11ஆம் தேதி பரமக்குடியில் நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள் பரமக்குடிக்கு வருகை தந்து அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். தமிழக அரசியல் தலைவர்கள் உதயநிதி, செல்வ பெருந்தகை, சீமான், திருமாவளவன், டாக்டர் கிருஷ்ணசாமி உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் நாமக்கல்லை சார்ந்த 9 பேர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மகிழுந்தில் பரமக்குடி நோக்கி வந்து கொண்டிருந்தனர். தியாகி இமானுவேல் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக வந்து கொண்டிருந்தனர். அந்த கார் கீழே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. 9 பேர் பரிதாப நிலையில் உள்ளனர். அந்த கார் விபத்தில் 9 பேர் சிக்கியுள்ளனர். அதில் கொசவப்பட்டியை சார்ந்த அர்ஜுனன் என்ற படையப்பா திருமணமாகாத இளைஞர். அவருடைய 2 கால்களும் நொறுங்கிவிட்டது. அவர் நாமக்கல் அர்ச்சனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய ஒரு கால் அகற்றப்பட்டது. வேதனையான விஷயம். தியாகி இமானுவேல் குருபூஜைக்கு வருகை தந்த பொழுது கார் விபத்தில் அர்ஜுனன் என்ற படையப்பா அவர்களுடைய இரு கால்களும் நொறுங்கிவிட்டது. ஒரு கால் அகற்றப்பட்டது, மற்றொரு கால் நொறுங்கியுள்ளது. சிகிச்சை எடுத்து வருகிறார். மீதி 8 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் கால் அகற்றப்பட்ட அர்ஜுனன் என்ற படையப்பா திருமணமாகாதவர், ஷேர் ஆட்டோ ஓட்டி பிழைக்கின்றார். அவருடைய தாயார் கூலி தொழில் பார்க்கின்றார். அவருடைய சகோதரர் திருமணமாகி தனியே உள்ளார். திருமணமாகாத ஒரு தேவேந்திரகுல இளைஞன் தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த வந்த பொழுது கார் விபத்தில் காலை இழந்துள்ளார். ரொம்ப வேதனையான விஷயம். அவருக்கு மருத்துவ சிகிச்சை இதுவரை 2 லட்சம் ரூபாய் வரை செலவாகியுள்ளதாக கூறுகின்றனர். மேலும் தொடர்ந்து சிகிச்சை தேவைப்படுகிறது. ஒரு காலை இழந்து விட்டதால் அவருடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிட்டது. அவருடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிட்டது. இனிமேல் அவர் எப்படி பிழைப்பார் என்பது தெரியவில்லை. அவருக்கு திருமணம் செய்ய யார் பெண் கொடுப்பார் என்பதும் தெரியவில்லை. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் அவருக்கு உதவி செய்ய வேண்டிய காலகட்டத்திலே உள்ளோம். தமிழகத்தில் உள்ள தேவேந்திரகுல தன்னார்வ அறக்கட்டளையினர், செல்வந்தர்கள் தானாக முன்வந்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும், சிகிச்சைக்கு உதவி செய்ய வேண்டும், எதிர்கால வாழ்வுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோன்று தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜை என்றாலும் சரி, தேவேந்திரகுல விழாக்கள் என்றாலும் சரி, வருகின்ற தேவேந்திரகுல வேளாளர்கள் காரை மிதமாக ஓட்டி, மிதமான வேகத்தில் ஓட்டி வரவும், ஏனென்று சொன்னால் இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் ஏற்பட்டு நமக்கு தான் வந்து மிகப்பெரிய இழப்பு. ஆகவே கவனத்துடன் வரவும், பாதுகாப்புடன் வரவும். தமிழகத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள், செல்வந்தர்கள், அறக்கட்டளை நடத்துபவர்கள், அரசியல் தலைவர்கள் அந்த ஒரு காலை இழந்த அந்த தேவேந்திரகுல சொந்தத்துக்கு பண உதவி செய்து அவருடைய எதிர்காலத்துக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.